அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே தீபாவளி ஃபண்டு இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி இது வந்து எல்ஐசியில் இருக்கக்கூடிய கிறிஸ்மஸ் ஃபண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த பாலிசியை வந்து கரெக்டாக 11/12/2023 அன்று வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அப்போ இந்த பாலிசியை எந்த டேட்டில் எடுக்க முடியும்னா 11ஆம் தேதி எடுக்கலாம் அல்லது 15ஆம் தேதி எடுத்துக்கலாம். ஏன்னா கிறிஸ்மஸ் வந்து எப்போ வரும்னா டிசம்பர் 25. அப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த பாலிசியை நம்ம டேட் பேக் பண்ணி கொண்டு போகணும். இன்னைக்கு டேட் நம்ம போடுற டேட் வந்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 2024. அப்போ நீங்கள் டேட் பேக் பண்ணும்போது அந்த ப்ரீமியம் நீங்கள் இயர்லி ப்ரீமியமாக கட்டினாலும் சரி மந்த்லி ப்ரீமியமாக கட்டினாலும் சரி கண்டிப்பாக டேட் பேக் பண்ணி என்ன செய்யணும், பாலிசி போடணும். இன்னைக்கு டேட்டில் போட சொல்லி பாலிசி எடுக்கக்கூடாது. மெயின் அது நிறைய பேருக்கு அந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் எடுத்துட்டீங்கன்னா அதில் பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு பாலிசி எடுக்கிறோம்னா அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. என்ன சில பேர் ஏஜென்ட்டுக்குமே அந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கு. ஸோ அதனால பாலிசி எடுக்கும்போது கரெக்டான சொல்லி அந்த பாலிசியில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு தேவை என்ன அப்படின்னா கிறிஸ்துமஸ் ரிலேட்டடான வரக்கூடிய செலவுகளை சமாளிப்பதற்கு இப்பயே ஒரு திட்டத்தை என்ன செய்யறோம், நம்ம ஏற்படுத்திக்கிறோம். ஏன்னா ஒரு கிறிஸ்டியன்ஸ் அப்படின்னா கண்டிப்பா கிறிஸ்துமஸ் நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுவோம், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அதற்கு ஒரு தேவைகள் எப்பயுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். ஸோ அதற்கு ஒரு சிறிய சேமிப்பு எல்ஐசியில நம்ம கிரியேட் பண்ணி வச்சா அது நம்மளுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதான் இதுல பாக்குறோம். ஸோ இதுல வந்து ஒருத்தவர் வந்து என்ன செய்யறாரு, 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறாரு. அவர் இதற்கு பிபிடி எத்தனை வருஷம் தேர்வு பண்றாருன்னா 18 வருஷம் வரையும் தேர்வு பண்ணிக்கலாம். ஆனா இவர் 10 வருஷம் மட்டும் தேர்வு பண்ணிக்கிறாரு. வெயிட்டிங் பீரியட், டெஃபர்மெண்ட் பீரியட்னு சொல்லுவோம், அது ஒரு 3 வருஷம். ஸோ 13 வருஷம் கழிச்சது இவருக்கு இந்த பாலிசியில இருந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ இதுல வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்றது பார்ப்போம். இதற்காக இவர் கட்டக்கூடிய பிரீமியம் பாத்தீங்கன்னா முதல் வருடம் அப்படின்னா 60,087 ரூபா ஜிஎஸ்டியோட கட்டுறாரு. இரண்டாவது வருடம் வந்து பாத்தீங்கன்னா 58,794 ரூபா அப்படின்றது ஜிஎஸ்டியோட ரெண்டாவது வருடத்துல இருந்து பேலன்ஸ் 10வது வருஷம் வரையும் என்ன செய்யறாரு, கட்டுறாரு. இப்படி கட்டுறதுனால இவருக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்குது, சம் இன்சூர்டு ஒரு 5 லட்ச ரூபா சேருது. கேரண்டீடு அடிஷன் பாத்தீங்கன்னா 20,000 ரூபா. ஒவ்வொரு நீங்க எத்தனை வருஷம் பிபிடி கட்டிங்களோ அது ரொம்ப முக்கியம். பிபிடியை குறைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கேரண்டி அடிஷனும் குறையும். ஸோ அதனால பிபிடி எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய இன்சூரன்ஸ் கவரேஜும் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஸோ இங்க 10 வருஷம் போட்டாங்கன்னா 10 வருஷத்துக்கு 20,000 மணி 2 லட்ச ரூபா ஆட் ஆகுது. ஸோ லைஃப் லாங்கா ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் கவரேஜ் 7 லட்ச ரூபா உறுதி செய்யப்பட்ட ஒரு தொகையா என்ன செய்யுது இதுல இருக்கு. இது போக லைஃப் லாங்கா 10% வந்து சம் இன்சூர்ல இருந்து உங்களுக்கு என்ன செய்யும் கொடுக்குறாங்க. நீங்க இப்ப 5 லட்ச ரூபா சம் இன்சூர்னால உங்களுக்கு 50,000 ரூபா கிடைக்கும். இதே நீங்க 10 லட்ச ரூபா சம் இன்சூர் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 1 லட்ச ரூபா கிடைக்கும். ஸோ இதுதான் இந்த இது இதுல இருக்கக்கூடியது. டெஃபர்மெண்ட்னா காத்திருப்பு காலம் 3 வருஷம். ஸோ இன்கம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா 35 வருஷம் வயசுல எடுக்கிறாரு. 48வது வயசுல இருந்து அவருக்கு இன்கம் வந்து ஸ்டார்ட் ஆகுது 13 வருஷம் கழிச்சு. இதுக்காக அந்த 5 லட்ச ரூபா பாலிசிக்கு அவர் எவ்வளவு பிரீமியம் கட்டுறாரு, இயர்லி பிரீமியமா கட்டியிருந்தாரு அப்படின்னா 5,89,233 ரூபா கட்டுறாரு. இதுல நீங்க ஐடி பீப்புளா இருந்தீங்கன்னா ஐடி டிடக்ஷன் இதெல்லாம் போக உங்களுக்கு நல்லா என்ன செய்யும், ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். ஸோ இதுல பாருங்க, ஸோ 35வது வயசுல எடுக்கிறாரு, 44வது வயசு வரையும் பிரீமியம் கட்டுறாரு. 45, 46, 47 வெயிட்டிங் பீரியடு. 48வது வருஷத்துல இருந்து ஒவ்வொரு வருஷமும் அவருக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னா 50,000 ரெகுலர் ஒரு பண்டிகை செலவாக டிசம்பர் 15ஆம் தேதி டேட் பேக் பண்ணாங்க. டிசம்பர் 15ஆம் தேதி எவ்ரி இயர் அவருடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க LIC. இதுல ஒரு ரூபா கூட குறையவும் குறையாது, கூடவும் கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி டெத் பெனிஃபிட் எப்பயுமே 7 லட்ச ரூபா ஷூரா உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கும். ஒருவேளை அந்த டெத்து வந்து ஒருவேளை ஆக்சிடென்டல் டெத்தா இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா வந்து என்ன செய்யும், 5 லட்ச ரூபா ஆட் ஆகும். ஏன்னா நம்ம அந்த ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணியிருக்கிறதுனால. அது எத்தனை வயசு வரையும் ஆட் ஆகுது பார்த்தீங்கன்னா 70 வயசு வரையும் ஆக்சிடென்ட் பெனிஃபிட் கண்டினியூ ஆகும். அதுக்கு முன்னாடி வரையும் 7 லட்ச ரூபா வரையும் தான் என்ன செய்யும் இதுல வந்து உங்களுக்கு இருக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ். ஸோ இன்சூரன்ஸ் கவரேஜோட வருஷ வருஷம் 50,000 ரூபா உங்களுடைய பண்டிகை கால செலவுகளை நீங்க பூர்த்தி செய்வதற்கு ஒரு ஆப்ஷன்ஸ். இதுக்கு பக்கத்துல ஒரு தொகை தொகையா கொடுத்துருக்காங்க, அது வந்து அக்குமுலேட்டட் போனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க அந்த 50,000 ரூபாய் தொகையை எடுக்காம இருந்தா இந்த பாலிசியில அது அதுக்கு தான் நம்ம கொண்டு வரோம். பட் ஒருவேளை இல்லை நான் நல்லா சம்பாதிக்க நல்லா வரவு இருக்கு, அப்புறம் எதுக்கு அதை எடுக்க, அதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நல்லதுதான், இன்னொன்று தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த தொகையை அங்கேயே இருப்பு வைக்கும் பொழுது ஒவ்வொரு வருஷமும் அதற்கு வந்து LICல இருந்து 5.5% எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதை ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து கிறிஸ்துமஸுக்காக நம்ம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான திட்டம். அப்ப எவ்ரி இயர் உங்களுக்கு என்ன செய்யுது, 50,000 ரூபாய் வருது. இந்த நபர் ஒரு 69வது வயசுல ஒரு இயற்கை மூலியமா மரணம் அடைகிறார் அப்படின்னா அவருக்கு 7 லட்சம் ரூபாய் என்ன செய்யும் கிடைக்கும். அதோட இந்த பாலிசி என்ன செய்யும் நிறைவு பெறும். பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் என்ன செய்யறது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதோட என்னைக்கு டெத் நடக்குதோ அன்னையோட பாலிசி முடிஞ்சிடும். இதுதான் வந்து இந்த பாலிசியுடைய சிறப்பு அம்சம். ஸோ இது வந்து லைஃப் லாங்கா நம்மளுக்கு ஒரு செக்யூரிட்டி அமௌண்ட். இன்னைக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும், எல்லாம் செய்யறோம். அதுபோக நம்ம வயது கடந்து போது நம்மளால என்ன செய்ய முடியாது, உழைக்க முடியாது. ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அது முக்கியமான பண்டிகை காலத்துல நான் பெரியவங்கன்னா பண்டிகை காலத்துல பணம் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எய்ம் இருக்கும். அந்த சமயத்துல நம்மளால சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்தா ஓகே. ஒரு வேலை சேர்க்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு திட்டத்தை இப்பொழுதே நம்ம என்ன செய்யலாம், ஒரு முடிவு பண்ணி அதை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கு பிள்ளைகளோ பேர பிள்ளைகளோ இருக்கும் பொழுது அந்த தொகைகளை அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து நம்மளும் சந்தோஷம் அடையலாம், அவர்களும் சந்தோஷம் அடையலாம். அப்படி ஒரு அற்புதமான திட்டம் தான் இந்த LIC உடைய ஜீவன் உட்சவ் திட்டம். மேலும் இது எப்படியெல்லாம் திட்டமிட்டு எடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா ஆட டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருப்பேன். இல்லை இந்த வீடியோவை எந்த முகவராவது உங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கண்டிப்பா அது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணுங்க. அவர் அதுக்கு தகுந்த மாதிரி டேட் பேக் பண்ணி உங்களுடைய தேவைகள் எப்பயோ அந்த டயத்தில் இந்த பணம் வரும்படி செய்து கொடுப்பாங்க. இப்ப உள்ள காலகட்டத்தில் 11/12/2023க்கு முன்னாடி டேட் பேக் பண்ணுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து தான் டேட் பேக் பண்ண முடியும். அதை புரிஞ்சுக்கணும். இதை எனக்கு தீபாவளி ஃபண்டா போடுங்கன்னா தீபாவளி ஃபண்டா இனி வரக்கூடிய தீபாவளியில இருந்தா நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்ல அதுக்கு இன்னொரு பிளான் இருக்கு, அதுக்கு நான் இன்னொரு வீடியோ போறேன், அதில் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவரையும் பொறுமையாக வீடியோ பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.